ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்று உன் தாய் மனம் மகிழ்ந்து உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி என் மனதிற்குள் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை உனக்குள் இறக்கி வைக்கத்தான் நான் ஓடோடி வந்தேன். ஒவ்வொரு நாளும் உன்னிடம் வந்து அது நடக்கப் போகிறது, இது நடக்கப் போகிறது என்று, ஜாக்கிரதையாக இரு, ஆபத்து வருகிறது என்று உன்னை கலங்கும்படியான செய்திகளே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறதே என்று நான் வருத்தப்படுவேன் பிள்ளையே. உன்னை சுற்றி இருப்பவர்களின் சூழ்ச்சியால் உனது வாழ்க்கை இப்படி ஆயிற்றே என்று மிகவும் வேதனையில் இருந்தேன் என் தங்கமே. என் பிள்ளையால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலையில் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறதே. இந்த வாழ்க்கை படகை எப்படி என் குழந்தை ஓட்டும், என் குழந்தை எப்படி நாட்களை மகிழ்ச்சியாக கடந்து வரும் என்று நான் யோசித்துக் கொண்டேதான் இருப்பேன். உன் நிலையை நினைத்து நான் வருந்தாத நாளில்லை என் பிள்ளையே. எப்போதும் உன் நினைவாகவே இருக்கும் இந்த தாயை எந்த நிலையிலும் வேதனைப்படுத்தி விடாதே என் தங்கமே. இன்று கூட எனக்கு கிடைத்த செய்தியை எடுத்து ஓடி வந்தேன் உன்னிடம் சொல்லி உன்னை மகிழ்விப்பதற்காக. பிள்ளையே, இப்படி கூட உன் வாழ்க்கையில் நடக்குமா என்ற ஒரு செய்தி உன் வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியை, அளவில்லாத மகிழ்ச்சியை கொடுக்கும் செய்தியாக ஒன்றை நான் எடுத்து வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை நாம் படாத கஷ்டங்கள் இல்லை. இனியும் எதற்காக எனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? இனியும் நான் எதை அனுபவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் என்று தெய்வத்தை பார்த்து பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறாயே. தங்கமே, உனக்கு ஒரு முடிவு வேண்டாமா? இந்த துக்கத்துக்கும் இந்த வேதனைக்கும் இந்த கண்ணீருக்கும் இந்த வருத்தத்திற்கும் உன்னுடைய செய்வினைக்கும் உன்னுடைய கண் திருஷ்டிக்கும் பொல்லாத மனிதர்களுக்கும் முடிவு வேண்டாமா பிள்ளையே? வேண்டும் தானே. அந்த முடிவைத்தான் நானும் எடுத்து வந்திருக்கிறேன் தங்கமே. நீ வேண்டுமானால் எழுதி வைத்துக்கொள், உனக்கான நல்ல காலம் பிறக்கப் போகிறது. இது நாள் வரை எதுவுமே நடக்கவில்லை, நல்ல காரியமையே தொடங்க முடியவில்லை, என் வீடு இப்படி ஆயிற்றே, என் குடும்பம் நிலை தடுமாறி போயிற்றே, என் உறவுகள் என்னை விட்டு போயிற்றே, என்னுடைய குடும்பம் என் கையை விட்டு போகுதே என்று எத்தனை வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதிலிருந்தெல்லாம் உனக்கு விடிவு காலம் பிறக்கப் போகிறது.
குழந்தையே, ஒரு குடும்பம் என்றால் அதில் கணவன் மனைவி என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு பிடிமானம். அந்த அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்க்க வேண்டும் என்றுதான் உங்களுக்குள்ளும் பிரச்சனைகளை உருவாக்கி உன் குடும்பத்தை நாளாக பிரித்து போட்டு விட்டார்கள். உன் உறவு உன்னோடு இல்லாமல் உனக்கு மனநிலை எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியாதா? தங்கமே, எதை இழந்தாலும் உறவுகளை இழக்கக்கூடாது என்று நினைக்கும் உனக்கே இந்த நிலை வந்துவிட்டதே என்று நான் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். வேதனைப்படாதே பிள்ளையே, அனைத்திலிருந்தும் உனக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது. நோய் நொடிகளிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது. கஷ்டப்பட்டு கொண்டும் அடுத்தவரிடம் கையேந்தி கொண்டும் எங்கு கடன் கிடைக்கும் என்று அலைகிறாயே, அந்த நிலையில் இருந்து நீ மாறப்போகிறாய். உன் எதிரி துரோகி உனக்கு செய்த காயங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயே, அவனால் உனக்கு ஒரு நன்மை நடக்கப் போகிறது. அவனையே அறியாமல் அவனால் உனக்கு ஒரு நன்மை நடக்கப் போகிறது. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மிகவும் முக்கியமான விஷயம் என் பிள்ளையே. அவனுக்கே தெரியாமல் அவனால் உனக்கு ஒரு மிக பெரிய காரியம் நல்லதாக நடக்கப் போகிறது. கட்டாயம் நடக்கும். இது நடந்தே தீரும். எவனாலும் தடுக்க முடியாது. அவன் தலை குனிந்து வெட்கப்பட்டு உன்னை நிமிர்ந்து பார்க்க கூட தகுதியில்லாதவனாக ஓடோடி போகப் போகிறான் பார். நடக்க வேண்டுமா இது? நடக்க வேண்டுமல்லவா? உன்னிடம் இருக்கும் குறைகள் அத்தனையும் நிறைவாக வேண்டுமல்லவா? தங்கமே, அவன் முன்னால் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டுமல்லவா? நான் சொல்வதை கேள். இன்றாவது நான் சொல்வதை கேள். கெட்ட காலம் முடியட்டும், நல்ல காலம் தொடங்கட்டும். அதற்காகத்தான் உன் அன்னை உனக்காக கையில் ஏந்தி காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தை வாங்கி செய்வினை செய்தவனுக்கான பரிகாரத்தையும் செய்து சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் மாட்டி நான் சொல்வது போல் பரிகாரத்தை செய்து வா. நான் சொன்ன அத்தனையும் உனக்கு நடக்கும். கர்ம வினைகள் தீரும். உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும். இது உன் தாயின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.